லண்டனுக்கு சென்றுள்ள தேசிய மக்கள் சக்தியின் தலைவர் அனுரகுமார திசாநாயக்க இன்று அங்கு நடைபெற்ற மக்கள் சந்திப்பில் கலந்து கொண்டார்.
රනිල්ගේ කඳුර දෙස බැලුවොත්, සජිත්ගේ කඳුර දෙස බැලුවොත් කවුද මේ?
இன்று ரணிலின் முகாமையும் சஜித்தின் முகாமையும் பாருங்கள். தாமரை மொட்டின் தலைவர் மஹிந்த ராஜபக்ச ரணிலுடன் உள்ளார். தாமரை மொட்டின் தவிசாளர் GL Peiris Sajith பக்கத்தில் உள்ளார். தாமரை மொட்டின் வியத்மக அமைப்பின் ஒரு பிரிவினர் ரணிலோடு உள்ளனர். நாலக கொடஹேவா உள்ளிட்ட தரப்பினர் சஜித் தரப்பில் உள்ளனர். ஐக்கிய மக்கள் சக்தியின் ஒரு பிரிவினர் ரணில் தரப்பில் உள்ளனர். ரணிலின் ஒரு பிரிவு சஜித்துடன் உள்ளனர். ஒரே ஃப்ரூட் சலட்டை இரண்டு கோப்பைகளில் போட்டுள்ளனர். தற்போது இரண்டு கோப்பைகள் உள்ள ஃப்ரூட் சலட்டை ஒரு கோப்பையில் போடுவது தொடர்பில் கலந்துரையாடல் இடம்பெறுகின்றது. இரண்டு தரப்பினரும் சேர்ந்தாலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெறும் என்ற அச்சம் அவர்களுக்கு உள்ளது. ரணில், மஹிந்த ஒன்றாக உள்ளனர். இலங்கையிலிருந்து அனைத்து ஜனாதிபதிகளும் ஒரே மேடையில் இருப்பர். செப்டம்பர் 28ஆம் தேதி அல்லது அக்டோபர் 5ஆம் தேதி பெரும்பாலும் தேர்தல் நடைபெறும். எனவே முன்கூட்டியே விமான பயணச்சீட்டுகளை பெற்றுக் கொள்ளுங்கள்.
එහෙම නැත්නම් ඔක්තෝබර් 5. කලින්ම කිව්වේ ටිකට් කලින්ම දාගන්න. <laughs> හරිද? එද.